Hello friends, welcome to Viji's Ulagam. இன்றைக்கி சமையல் ரெசிப்பியில் plum cake வீட்லேயே ஈஸியாக குட்டீஸ் லீவ் விட்டாச்சு, இப்போ வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு குட்டீஸ் ரெசிபி தாங்க இது. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 200 கிராம் மைதா எடுத்திருக்கேன். இந்த அரை கப்பால் 2 கப்பு மைதா, அதுக்கு 1 கப்பு பால், அப்புறம் 1/4 கப்பில் 1 கப்பு சர்க்கரை, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் வந்து 2 ஸ்பூனு, பால் பவுடர் வந்து 2 ஸ்பூனு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஆரஞ்சோட ட்ரை, இது கிரேப், பிளாக் கிரேப்பு, அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி. இது வந்து சுக்கு பொடி, பட்டைப்பொடி, சுக்கு பொடி, இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் 100 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரை இது வந்து நட்ஸ் வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பும் அக்ரூட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கேரமல் பண்ணுறதுக்காக 3 ஸ்பூன் சர்க்கரை. ஃபஸ்ட்டு இப்போ கேரமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நல்ல அடிகனமான இது எடுத்துக்கோங்க பேனு. அதை சூடு ஏற்றிட்டு அந்த 3 ஸ்பூன் சர்க்கரையை போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு அப்படியே மெல்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் நல்லா தண்ணி ஒரு 2 கப்பு தண்ணி வச்சு நல்லா பாயில் பண்ணணும். அது கொதிக்கவும் இந்த இது வந்து சுகர் வந்து மெல்ட் ஆகி இந்த அளவு கலர் வந்து, இந்த கலர் தான் கரெக்டான பக்குவம். இது தாண்டி பிளாக்காகவும் ஆகிடக்கூடாது, இதுக்கு முன்னாடியும் எடுத்துடக்கூடாது. அப்போ தான் இந்த கேக்குக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ வந்து அந்த பாயில் பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப ஆவி அடிக்கும், பார்த்து மெதுவாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த 1 கப் தண்ணி ஊற்றிட்டோம். அதுலேயே இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை போடணும். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அது கூட இந்த 1/4 கப்பு சர்க்கரை 100 கிராம் இதை வந்து போட்டு அதில் மெல்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விடணும். இது கூடவே அந்த 100 கிராம் பட்டரும் சேர்த்துருங்க. சேர்த்து அதுவும் ஓரளவு மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு வரும்போது நல்லா கிண்டி விட்டுட்டு அது கூட 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இது எதுக்குன்னா ஒரு நல்ல கலர் கொடுக்கும், ப்ளஸ்ஸு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம சுக்கு பொடி, பட்டைப்பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு லைட்டு பிசு பிசுப்பு பாகுபதம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கிண்டி கொடுத்து இறக்கிடணும். இறக்கி ஆற வச்சுட்டு அதுக்கு அந்த ஸ்டவ்லேயே வந்து ஒரு பாண்லி வச்சு அதில் இந்த ஸ்டாண்ட் போட்டு நம்ம மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஸ்டவ்வில் தான் செய்ய போகிறோம். அதனால் அது கொஞ்சம் நேரம் ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கட்டும். இந்த கேரமல் பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நேரம் நல்லா சில்லுன்னு ஆகணும். அதுக்குள்ளே நம்ம மாவு ஜலிக்கணும். 2 கப்பு மைதா கிட்டத்தட்ட 200 கிராம் இருக்குங்க. இதை வந்து ஒரு சல்லடையில் போட்டு அது கூடவே milk powder 2 spoon milk powder, 2 spoon cornflour, இது அது கூடவே பேக்கிங் சோடா, அதுக்கு அடுத்தது பேக்கிங் பவுடர். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர்னால் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இதுதான் கணக்கு இதுக்கு. 200 கிராம் மைதாவுக்கு. இந்த அளவுகளை கரெக்டாக நம்ம செஞ்சோன்னா தான் கேக்கு உடையாமல் நல்லா ஃப்ளஃபியாக கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா ஜலிச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் எடுத்து சொன்னேன் இல்லைங்களா, அரை கப்பு பால் கிட்டத்தட்ட 100 மில்லி வரும் இந்த பால். ஒரு டம்ளர்னு வச்சுங்களேன், 100 மில்லி. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிப்படாமல் ஃபஸ்ட்டு மாவை கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கேரமல் பண்ணி வச்சுருக்கோம்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு, இதில் வந்து அந்த எலுமிச்சை தோல் வந்து கடைங்களில் கிடைக்கிது, நல்லா மேக்னெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலு. நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி பிளாக்கு கிரேப் போட்டாலும் அந்த இது வந்து லெமனோ ஆரஞ்சோட தோல் அது வந்து கரெக்டாக வாங்கி இது கூட சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷு ஆரஞ்சு ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப முக்கியம் இந்த இதுக்காக. இப்போ பாருங்கள், அது ஊற்றி நல்லா கலந்து இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அக்ரூட்டும் முந்திரியும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா சின்ன சின்ன பீஸாக உடச்சி நட்ஸு, அந்த நட்ஸை இப்போ சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ திருப்பியும் ஒரு நல்லா கலந்து கொடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம எந்த ட்ரேயில் பண்ணுறோமோ அந்த ட்ரேயில் நெய் தடவி கீழே பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் இதை ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா வலித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா தட்டி விட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸ்டவ் மேலே ஒரு சட்டி வச்சு அந்த ஸ்டாண்டு மேலே இதை இந்த கேக் ட்ரேயை வச்சு வச்சிடணும். அவன்லனா நீங்கள் 180 டிகிரியில் 45 மினிட்ஸு பேக் பண்ணணும். இதில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 50 மினிட்ஸு பேக் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். பாருங்கள், சூப்பராக நல்ல plum cake ரெடி. பட்டர் பேப்பரை மெதுவாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்லைஸ் போடுங்க. நான் கொஞ்சம் சூடாகவே ஸ்லைஸ் போட்டேன், அதனால் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே ஸ்லைஸ் போட்டேன். அதனால தான் லைட்டாக உடையிற மாதிரி வந்தது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் சூப்பரான plum cake ரெடி. நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் இந்த ப்ளம் கேக்கை நம்ம தயாரிச்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஈஸியான ரெசிப்பியை நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.